அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal, நான் ஜீவி. இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் மூலிகை எண்ணெய் எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, அடுத்ததாக எலுமிச்சை இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருந்துளசி இலை, அதுவும் பறித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சுண்டைக்காய் ஒரு கொத்து, அதில் வந்து இரும்புச்சத்து நிறைய இருக்கும், அதனால் சுண்டைக்காயும் இதில் சேர்க்கலாம். சுண்டைக்காய் ஒரு கொத்து பறித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் முருங்கை இலை ஒரு கொத்து, அதுக்கப்புறம் ஆலோவேரா, அதுக்கப்புறம் இங்கே வந்து கருவேப்பிலை, ஏற்கனவே மருதாணி இலையும் பறிச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வேப்ப இலை, வேப்ப இலை கொஞ்சம் கொழுந்தாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழாநெல்லி இலை, இதெல்லாம் வந்து கிருமி நாசினி, அப்புறம் இளநரையை தடுக்கக்கூடியது. அதனால் கீழாநெல்லி இலையும் அப்புறம் ட்ரைடாக்ஸ், சின்ன சின்ன புண்ணு இருந்தால் கூட சரியாயிடும். அதனால் கீழாநெல்லி இலை, அதாவது கீழாநெல்லியும் இது ட்ரைடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, நொறும்பு பூண்டு இலை, அதுவும் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த இலையெல்லாம் தனித்தனியாக எடுத்து பாருங்கள் இப்படி. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு தண்ணியில் போட்டு ஒவ்வொன்றுத்தையாக கழுவி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் மிக்சியில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கொல கொலன்னு அரைச்சி எடுத்துனாச்சு. அதுக்கப்புறம் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், அது வந்து நல்லா பாருங்கள் இது மாதிரி வெள்ளையாக இருக்கும் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். அதை ஃபுல் முழுதும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மூலிகையை போட்டு அப்போவே கலக்கிடலாம். காயணும் ரொம்ப நேரம் அப்படியெல்லாம் இல்லை, முதல்லையே போட்டு கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்ட அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுடணும். சிம்மில் வச்சு விடணும், ரொம்ப அதிகமாக தீயெல்லாம் வைக்கக்கூடாது. பாருங்கள் கலக்கி விட்டதும் இப்படி தெரியுது. கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படியே காய காய எண்ணெய் கலர் மாதிரி பாருங்கள் இப்படி வந்துடும். அதுக்கப்புறம் அது பார்த்திங்கன்னா மணல் பதத்துக்கு வரணும் அந்த மூலிகை. ஸோ கையில் எடுத்து தேய்க்கும்போது மணல் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து வடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான், மூலிகை எண்ணெய் தயாராகிடுச்சி. இது வந்து பொடுகு போக்கும், இளநரையை தடுக்கும், அப்புறம் முடி நல்லா வளரும்.